என் உயிரைத்தான் எனது மகன் அன்புமணி இன்னும் பறிக்கவில்லை, ராமதாஸ் வேதனை. கடலூர் மாவட்டம் வடலூரில் நடைபெற்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒருங்கிணைந்த பொதுக்குழு கூட்டம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கட்சி நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தனது மகனும் பாமகவின் தற்போதைய தலைவருமான அன்புமணி ராமதாசுக்கு எதிராக கடுமையான வார்த்தைகளால் தாக்கி பேசியுள்ளார். இந்த கூட்டத்தில் ராமதாஸ் அன்புமணியின் அரசியல் நடவடிக்கைகளை விமர்சித்து கட்சியின் எதிர்காலம் குறித்து தனது கருத்துக்களை தெரிவித்தார். இது பாமகவின் உட்கட்சி பிளவை வெளிப்படுத்தும் வகையில் அமைந்துள்ளது. ராமதாஸ் பேசுகையில், நான் வயிறு எரிந்து சொல்கிறேன், உன் அரசியல் பயணம் முடிந்துவிட்டது என்று அன்புமணிக்கு சாபமிட்டார். மேலும் இனிமேல் தான் பாமக வளர்ச்சி அடையும் என்று உறுதியாக தெரிவித்தார். அன்புமணியின் தலைமைக்கு எதிராக இந்த வார்த்தைகள் கூட்டத்தில் பங்கேற்ற தொண்டர்கள் மத்தியிலேயே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. ராமதாஸ் தனது பேச்சில் கட்சியின் அடிப்படை கொள்கைகளை மீண்டும் வலியுறுத்தினார். அதோடு அன்புமணி தேர்தல் ஆணையத்தை விலைக்கு வாங்கிவிட்டதாக ராமதாஸ் கடும் குற்றச்சாட்டு வைத்தார். பாமகவின் அங்கீகரிக்கப்பட்ட தலைவர் அன்புமணிதான் என்று தேர்தல் ஆணையம் கூறியதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த ராமதாஸ், தேர்தல் ஆணையம் விலை போய்விட்டது, பணம் கொடுத்து அன்புமணி வாங்கிவிட்டார் என்று குற்றம் சாட்டினார். இது பாமகவின் உட்கட்சி மோதலை மேலும் தீவிரப்படுத்தியுள்ளது. தொடர்ந்து பேசிய அவர், என் உயிரைத்தான் எனது மகன் அன்புமணி இன்னும் பறிக்கவில்லை, உரிமை உள்ளிட்ட அனைத்தையும் அன்புமணி பறித்து விட்டார். சூழ்ச்சியால் பாமகவின் தலைவர் நான் என அன்புமணி கூறிக்கொண்டிருக்கிறார் என்று ராமதாஸ் வேதனை தெரிவித்தார். நான் உருவாக்கிய கட்சியை அபகரிக்க முயற்சிக்கிறார் என்று கூறிய அவர், தனது உரிமையை ஒருபொழுதும் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று உறுதியளித்தார். மேலும் எந்த கோர்ட்டுக்கு சென்றாலும் என்னை அன்புமணியால் ஜெயிக்க முடியாது என்றும் அவர் கூறினார். இந்த சம்பவம் தமிழக அரசியலில் புதிய திருப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.